பொய் சொல்லி ஏமாற்றிய திமுகவை கண்டிக்கிறோம். பொய் சொல்லி ஏமாற்றிய திமுகவை கண்டிக்கிறோம். ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, மாணவர்களை இனியும் ஏமாற்றாதே. பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். மாணவர்களுக்கு உயிருக்கு பதில் சொல். மாணவர்கள் உயிருக்கு பதில் அரசே, திமுக அரசே, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கிறோம். திமுக கூட்டணி கட்சிகளை கண்டிக்கிறோம். திமுக கூட்டணி கட்சிகளை கண்டிக்கிறோம். திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, தடுக்கவில்லை, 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 தடுக்கவில்லை. மாணவ மாணவி இறப்பை தடுக்கவில்லை, தடுக்கவில்லை.
வச்சிருங்க. எல்லாம் மெழுகுவர்த்தியை கொஞ்சம் தூக்கி பிடிங்க. எல்லா மாணவர்களும் பிடிக்காம இருக்கீங்க. பக்கத்துல இருக்கிற ஹெல்ப் பண்ணுங்க. அந்த மெழுகு வத்தி எரிஞ்சுக்கிறவங்க அப்படியே மெழுகு வத்தி தூக்கி வைங்க. இந்த ட்ரோனை கொஞ்சம் போலீஸ்க்கு. 22 மாணவ மாணவிகளுக்கு அமைதியான முறையில் அஞ்சலி செலுத்துகிறோம். 2 நிமிஷம் அனைவரும் மௌனமாக அஞ்சலி செலுத்துகிறோம்.
நன்றி.